ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சிக்கான சூட்சமங்கள், நான் அறி அறிந்த சூட்சமங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய இந்த சூட்சமத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். பொதுவாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு கருத்து இருக்கும். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா தெளிவாக பதிவு பண்ணிடுறேன். குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த குரு பெயர்ச்சி வந்து யோகமா பாதகமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் குருவால் வரும் யோகங்கள் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. முதல்ல குரு பகவான் வந்து காலதேவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒன்பதாம் அதிபதி, அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் அதிபதி. இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இறை வழிபாடு, கோவில் வழிபாடுகள், சரிங்களா, பூஜை பூஜை முறைகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்குண்டான அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த இயற்கை கடவுள் குரு பகவான். அவரே காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. அதாவது இந்த உலகத்துல வந்து நம்ம என்னென்ன விரயம் பண்றோம், ஒரு உயிர் விரயமாக இருந்தாலும் சரி, பொருள் விரயமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ ஒன்பது பன்னிரெண்டு சம்பந்தப்பட்டு தான் அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் அவர் இந்த ரிஷப ராசியில வந்து அமரும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு நற்பலனையோ கெடுபலனையோ கொடுப்பாரே தவிர, மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி வந்து குரு வந்தவனே யோகம் அப்படி இப்படி கணக்கெடுக்கிறீங்களா, அது அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல வந்து திசாபுத்தி நடக்கிறதுக்கு தகுந்தாற் போல வந்து அந்த குரு பலன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வந்து ஒரு யோக நிலையை கண்டிப்பாக கொடுக்கும். குரு பார்வை கண்டிப்பாக வேணும். ஒரு மனிதனுக்கு வந்து கடவுள் பார்வை, கடைக்கன் பார்வை இருந்தால் மட்டும்தான் அந்த மனிதன் வந்து வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பொருளாதார உயர்வு எல்லாமே அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த அம்சத்துல வர்றதுதான். அந்த குரு காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மனசுல தெளிவாக நிறுத்தி வச்சுட்டு நான் சொல்ற வீடியோ இந்த பதிவை நீங்கள் முழுசா பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, இந்த ரிஷப ராசியில வந்து குரு பகவான் வந்து அமர்றாரு. ரிஷப ராசியில வந்து அமர்ற குரு பகவான் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் ரிஷபம் ராசியில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, குரு பார்வை விழுற இடம் எங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசியில வந்து குரு பார்வை விழுது. அப்போ கன்னி ராசியில வந்து உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, விருச்சகம் ராசியில ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, மகர ராசியில ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் யோகமான கிரகமாக இருந்தால் உங்கள் ராசி இலக்கணம் எதுவாக வேணாலும் இருந்து போட்டு அந்த கிரகம் கண்டிப்பாக யோக தள்ளி கொடுக்கும். ஏன்னா இதுதான் குரு பார்வை. குருவின் பார்வை வந்து குரு பார்க்கிற இடங்கள்ல வந்து கிரகங்கள் இருக்க வேண்டும். கிரகங்கள் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த கிரகங்கள் வந்து தன்னுடைய கெடுபலன்களை குறைத்து நற்பலன்களை அதிகமாக வாரி வழங்கும். ஏன்னா கடவுள் பார்க்கிறாரு. கடவுள் வந்து சொல்றாரு, டேய் என்ன தூங்கிட்டு இருக்கிற, போய் அந்த ஜாதகங்களை குடுறா அப்படின்னு சொல்லி கடவுள் பார்க்கிறாரு. அவர் ஓடி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அந்த கிரகங்கள், அவ்வளவுதான். அதே கிரகங்கள் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்களை அதிகமாக உருவாக்குவார். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அசிங்க அவமானங்களையும் உருவாக்கி, ஆறு எட்டு என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை போர்க்களத்தை உருவாக்கி அதுல வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்கப்புறம் தான் யோகத்தை கொடுப்பார்.
சரி, பாதகத்தையும் மாரக சம்பந்தப்பட்ட அந்த அமைப்புல ஒரு கிரகங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா குரு பார்வையால் வந்து பாதகம் வந்து விலகிரும் நம்ம கணக்கு எடுக்கிறோம். கண்டிப்பா அது உண்மை, விலகும். ஆனால் அந்த குரு வந்து பா குருவே வந்து பாதகாதிபதியாக இருந்து பார்த்தால், குரு உங்க ஜாதகத்துல வந்து ஒரு பாதகம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகத்தை பார்க்கிறாருன்னு வைங்களாம், அந்த கிரகம் உங்களுக்கு பாதகத்தை செய்யும், அது விதி. ஆனால் அந்த குரு வந்து யோகராக இருந்து அந்த பாதகத்தை பார்த்தால், பாதகம் சம்பந்தப்பட்ட கிரகத்தை பார்த்தால் அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அங்கே அடி வாங்கும், உங்களுக்கு நடக்காது. அதே குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ அஷ்டமாதிபதியாகவோ இருந்து பார்த்தால் பாதகத்தை செய்யும், அங்கே பிரச்சனை வரும். ஏன்னா அவரே வந்து உங்களுக்கு கெடுதல் தரும் அமைப்பில் தான் அவர் வந்து உங்கள் ஜாதகத்திலே வந்து அந்த அமைப்பு தான் இருக்குது. அதுக்கு தகுந்தாற் போல குரு பகவான் உங்களுக்கு செயல்படுவார். ஏன்னா அவர் காலதேவனுக்கு பன்னெண்டாம் அதிபதி. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வு முடியறதுக்கு உண்டான இடமும் பன்னெண்டாம் இடம் தான். உங்களுடைய சுகபோகமாக அனுபவிக்கிறதுக்கு உண்டான இடமும் பன்னெண்டாம் இடம் தான். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில இறுதி நாள், தூக்கத்துக்கு உண்டான நாள், நிரந்தரமாக தூங்குறதா இல்லை தூங்கி காலை முழிக்கிறதா அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம் தான் முடிவு பண்ணும். அந்த ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஆனால் நம்ம கையெடுத்து வணங்குறோம் பார்த்தீங்களா, எல்லா கோயில் கோயிலாக ஏறி இறங்குறோம்ல இறைவன், அந்த இறைவனும் அந்த குரு தான். அப்போ நீங்க உணரக்கூடிய விஷயம் என்ன, குரு பார்வை இருக்கும் இடங்கள்ல வந்து பாருங்க, குரு வந்து காலதேவனுக்கு ஆறு, இரண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டு பத்து என்ற போன்ற இடங்களை பார்த்துட்டே இருக்கிறாரு காலதேவ கணக்கு. அதாவது கன்னி ராசி, விருச்சக ராசி, அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி, இந்த மூணு ராசியும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இதுல வந்து என்ன நடக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்க? உங்க ஜாதகம் ராசி லக்னம் எதுவாக இருந்து போட்டு கண்டிப்பாக நீங்க கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகும். கண்டிப்பாக நீங்க வந்து ஒரு இன்சூரன்ஸ் ஆஃபீஸ் போய் இன்சூரன்ஸ் போடுற சூழ்நிலை உருவாகும். கடன், பெருங்கடன், வீடு கட்ட கடன் வாங்குறது, கல்விக்காக கடன் வாங்குறது, தொழிலுக்காக கடன் வாங்குறது, இது போன்ற சூழல் கண்டிப்பாக இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு நடைபெற்று கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலதேவ கணக்குப்படி இந்த கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி மூணுமே குரு பார்வையில் இருப்பதால் குருவின் தன்மை வந்து அந்த அந்த ஸ்தானத்தை வந்து வளர்த்து கொண்டே இருக்கும். அப்படி வளரும்போது என்ன ஆகுன்னா இந்த கன்னி ராசி கன்னி ராசி காலதேவனுக்கு ஆறு, விருச்சிக ராசி காலதேவனுக்கு எட்டு, மகர ராசி காலதேவன் பத்து, ஆறு எட்டு பத்து போன்ற ராசிகள் வந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். மறைமுகமாக ஒரு அறுபது சதவீதம் இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து மறைமுகமாக தொழில் கடன், சரிங்களா, தொழில் கடன், கடன், குடும்ப கடன், கல்வி கடன், ஆஸ்பத்திரி கடன், இது போன்ற ஒரு சூழல் கண்டிப்பாக எல்லா ஜாதகருக்கும் இருக்கும். அது போக அந்த குரு பகவான் பார்க்கிற இந்த மூணு ராசியிலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற யோகமான கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கஷ்டங்கள், ஒரு ஒரு கடன் சார்ந்த விஷயங்கள் உருவானாலும் யோகங்கள் வந்து பல மடங்கு இருக்கும்.
அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயங்கள். சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன் பாருங்க. குரு பகவான் வந்து விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தான் அன்பர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய யோகாதிபதியாக வருவாரே தவிர மற்ற எந்த ராசிக்கு எடுத்தாலும் சரி அவர் ஆறு எட்டு கேந்திரம் பாதகம் சம்பந்தப்படாமல் அந்த குரு பகவான் அந்த ஜாதகம் இருக்கிறதே கிடையாது எல்லாருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரனுக்கும் காலதேவ கணக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி இரண்டு அஞ்சு பன்னெண்டு சம்பந்தப்பட்டுவார். ஒன்பதாம் இடம் என்பது காலதேவனுக்கு ஒன்பதாம் இடங்கள் தனுசு ராசி, அதுவே விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு இரண்டாம் இடமாக வருது. உங்களுடைய ராசிக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமாக வருவது காலதேவனுக்கு பன்னெண்டாம் இடமாக வருது. நல்லா செக் பண்ணி பாருங்க. அப்போ ஒன்பது பத்து ரெண்டு சாரி ஒன்பது ஒன்பது ரெண்டு அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்களா? இந்த விருச்சிக ராசியில் பிறந்த நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி செயல்படும் அப்படிங்கிறத தெளிவாக கணிச்சு நான் சொல்கிறேன். இதே அமைப்பை நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இப்போதான் குரு உள்ள வர்றாரு. குடும்பம் ஆகாமல் இருக்கும், திருமணம் ஆகாமல் இருக்கும் அன்பர்களுக்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு வந்து திருமணம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும். அது முதல் குழந்தை இரண்டாவது குழந்தை அப்படிங்கிறதுக்கு தாண்டி குழந்தை கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்க, இரண்டு உங்களுக்கு வந்து குடும்பம் அமைஞ்சிட்டு குழந்தையும் இருக்குது அப்படின்னாச்சுன்னா குழந்தைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட உண்டான அமைப்பு கண்டிப்பாக அரங்கேறும். ஏன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு அவர் ஏழுல வந்து அமர்றார், திருமண பாவத்தில் வந்து அமர்றதுனால வந்து இரண்டாம் இடம் உங்கள் குடும்பத்திலிருந்து உங்கள் குழந்தைகளுக்கு சரிங்களா திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் அரங்கேற்றி காலதேவனுக்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் வீட்டிலிருந்து அந்த குழந்தை வந்து வேறு இடத்துக்கு நகர்ந்து போவது. ஏன்னா குரு பகவான் இருக்கிற அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா பெண் ராசி உங்கள் வீட்டில் விருச்சிக ராசி வீட்டில் கரங்க வீட்டில் வந்து பெண் குழந்தை இருந்தால் கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக உண்டு. உதாரணத்துக்கு தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு ரெண்டுக்கு அஞ்சு கூடிய குரு எனக்கு வந்து இப்போ விருச்சி எனக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து அவர் அமர்றாரு. என் பொண்ணுக்கு வந்து அடுத்த மாதம் நான் திருமணம் முடிக்கிறேன். இது என்னுடைய ஜாதகத்தை வச்சு நான் இதை யோசிக்கிறேன். இதே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசியாச்சு. என்னால் முடியவே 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 இல்லை, அரங்கத்தே முடியலை. நானும் எவ்வளோ போராடி பார்த்தேன். எனக்கு குரு புத்தியே நடக்குது, அப்படி இருந்து நட நடக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு குரு ஆறில் மறைஞ்சிருந்தார் போன ராசியில். ஆறுங்கிறது என்ன? கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் கூட கிடைக்கலை. இப்போ ஏழுக்கு அவர் நகரார். திருமணம் திருமணம் சம்பந்த நிச்சயம் பேசி வச்சு இப்போ வந்து நான் கல்யாணத்தை முடிக்க போகிறேன். இதுதான் குரு பேச்சுக்கு நான் உணர்ந்த விஷயங்கள். அப்போ இதே மாதிரி அவரவர் ஜாதகத்தை அப்படியே பொருத்தி பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன அமைப்பில் வர்றார், நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியாக வர்றாரு வைங்களாம். கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியாகி அவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்க வந்து அமர்றாரு வைங்களாம். அப்படித்தானே கணக்கு. ஒன்பதாம் இடங்கிறது என்ன? இரண்டாம் திருமணம், தெய்வ வழிபாடு, தெய்வ அனுக்கிரகங்கள், இதெல்லாம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தெய்வம் வந்து அதாவது தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து குரு வந்து உங்க ராசி லக்க உங்க ராசி லக்கணத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும்? தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். இரண்டாம் திருமணம் முடிக்கிறவங்களுக்கு திருமணம் இரண்டாம் திருமணம் உடனே அரங்கேறும். வீடு வாகனம் சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து உடனே தீரும்.
ஏன்னா நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அங்கே வந்து குரு பகவான் நாலுக்கு ஏழுக்கும் அதிபதி தான் ஒன்பதுல வந்து நிற்கிறார். அப்போ நாலாம் இடங்கிற சுகஸ்தானம், நாலாம் இடங்கிற தாய் ஸ்தானம், ஒன் ஏழாம் இடங்கிற கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக செயல்படும். ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்னால வந்து இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் முடியும். சில அன்பர்களுக்கு வந்து இரண்டாவது சம்பந்தப்பட்ட ஒரு காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ளே கண்டிப்பாக வரும். ஏன்னா ரிஷப ராசி காதல் ராசி, கண்டிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ள வரும். இப்படி உங்கள் ராசி லக்கணம் தகுந்தாற்போல தான் அது வேலை செய்யும். ஆனாலும் குரு உங்கள் ராசி லக்கணத்திற்கு பாதகாதிபதி அப்படிங்கிறத வந்து நீங்க மறந்துடக்கூடாது. அவரை கேந்திராதிபதியும் பாதகாதிபதியாகி தான் அவர் ஒன்பதில் நிற்கிறார். நான் சொல்ற பலன்ல வந்து நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். நான் வந்து உங்களை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு இது நடந்துடும், நீங்க பணக்காரனா பணக்காரன் ஆயிருங்க, குரு பார்க்கிறார் கோடீஸ்வரன் ஆயிருங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். என்ன இருக்குது, நான் என்ன உணர்றேன், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து என்ன கொடுக்குறா, என் தாய் கொடுக்குற விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான். இதுல வந்து குரு வந்து உட்கார்ந்துட்டாரு, நீங்க ஆஹா ஓஹோ பல கோடிக்கு அதிபதி ஆயிருவீங்க அப்படி சொல்லவே மாட்டேன். என்ன இருக்குதோ அதை தான் நான் சொல்லுவேன். சில பேர் கேட்குறீங்க, என்ன சார் நீங்க சொல்ற பலன் வந்து கொஞ்சம் நெகட்டிவா போற மாதிரி தெரியுது. நெகட்டிவ் அப்படின்னு நீங்க எடுக்கவே எடுக்கவே எடுக்காதீங்க. நான் நெகட்டிவா சொல்றது கிடையாது. ஆனா நான் சொல்ற பலன் வந்து உங்களுக்கு நெகட்டிவா புரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே நீங்க எல்லா சேனலும் பாக்குறீங்க, கன்னி ராசி ஆகா ஓஹோ பல கோடி அதிபதி ஆயிட போறோம். வீடு வா வீடு சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள், நீங்கள் வந்து அப்பா பேர்ல இருந்தா உங்க பேர்ல எழுதி வாங்க போறீங்க, அம்மா பேர்ல இருந்தா உங்க பேர்ல எழுதி வாங்க போறீங்க, கணவன் பேர்ல இருந்தா உங்க பேர்ல எழுதி வாங்க போறீங்க, கணவன் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை, இப்படி ஒரு சில விஷயங்கள், அதாவது கா பாதகம் கேந்திரங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு தகுந்தாற் போல தான் அது அது அரங்கேறுமே தவிர நேரடியாக வந்த உடனே குரு வந்தோடனே கொட்டு வரானா கொட்ட மாட்டார். ஆனா குரு பார்க்கிறார் பாருங்க, உங்க ஜாதகத்துல பார்க்கிறாருல, கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, இந்த ராசியில வந்து யோகமான கிரகங்கள் இருந்துட்டு அப்படின்னாச்சுன்னா இந்த குரு உங்களுக்கு வந்து கொட்டி கொடுப்பாருங்க. இதான் நான் அறிந்த விஷயங்கள், நான் உணர்ந்த விஷயங்கள். என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். குரு பெயர்ச்சி நடக்கிற அன்பர்களுக்கு வந்து நான் சொல்ற இந்த பலனை வந்து நீங்க பொதுவா போன ராசியில இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னால ஒரு வருஷம் குரு வந்து மேசராசியில இருந்தார்ல, மேசராசியில இருந்து அவரோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா சிம்மம், ஆமா சிம்மம், துலாம், தனுசு இந்த ராசியை பார்த்தார்ல, இந்தந்த ராசியில யாருக்கெல்லாம் யோகமான கிரகங்கள் இருந்துன்னு பாருங்க, பாதகமான கிரகங்கள் யாருக்கெல்லாம் இருந்து பாருங்க, அவங்களுக்கு என்ன பலன் நடந்துச்சுன்னு பாருங்க. அதே பலன் இந்த ரிஷப ராசியில வரும்போது மாறி நடக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? ஆனாலும் குரு பகவான் பார்வை வந்து நல்லது. ஏன்னா குரு பார்வை வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் கெடுதல் அப்படி இப்படி கொடுத்தாலும் கண்டிப்பாக ஏதோ ஏதோ ஒரு ரூபத்தில், யாரு ரூபத்திலேயாவது வந்து உங்களுக்கு வந்து காசு, பணம், பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். ஆனால் அவரவர் ராசி லக்கணத்திற்கு தகுந்தாற் போல அந்த குரு பகவான் தன்மைகள் இருக்குமே தவிர வந்து ஒன்பதுல குரு உட்கார்ந்துட்டாரு, உட்கார்ந்தவனை கொட்டுவார் அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா அதனால வந்து அந்த வருஷம் விரயமாகுமே தவிர உங்களுக்கு வந்து அந்த வருஷத்தை குரு பயிற்சி நம்பி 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 இதனால உங்க காலங்கள் விரயமாகுமே தவிர அதனால பலன் இருக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? குருவே வந்து ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து அவர் வந்து ஒரு ராசி லக்கணத்தை பார்க்கிறாருல்ல, எந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யறதுக்கு இறைவனை கையெடுத்தாலும் சரி, இறைவன் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக ஆசி வழங்குவார். அந்த அனுக்கிரகம் பரிபூரணமாக இருக்கு. மகாலட்சுமி கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சு அம்மான்னா சரி, மகாலட்சுமி என்ன மகன்னு ஓடி வரும். ஒரு ஒரு முத்தாரம்மன் கோயிலில் போய் நின்றுட்டு அம்மா தாயன்னா என்ன மகனேன்னு ஓடி இருந்தால் அம்மா கட்டி பிடிப்பாங்க. ஒரு காவல் தெய்வம் கோயிலில் போய் ஐயா கருப்பசாமி என்ன என்னடா சொல்றா மகனே என்று அந்த தெய்வம் ஓடி வந்து குதிரை தூக்கி வச்சு உங்களை கூட்டி கொண்டு போகும். இந்த மாதிரி விஷயங்களை அந்த குரு பகவான் சிறப்பாக அழகாக செஞ்சுக்கிட்டே இருப்பார். இதுதான் நான் அறி நான் அறிந்த விஷயங்கள். அப்போ குரு பயிற்சி நடக்கும்போது அந்த குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அப்படி எந்தெந்த ராசியில அப்படி பார்க்குறாரோ அந்த ராசியில யோகமான கிரகம் இருக்கான்னு பாருங்க. கிரகமாக யோகமான கிரகங்கள் இருக்கும் அன்பர்கள் நீங்கள் யோகவான்கள். இதுக்கு மேலே பேச முடியாது, வீட்டில் உள்ள வெக்க வேர்த்து விறுவிறுத்து அப்படி நச நசன்னு இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து அடுத்த பதிவு.